Pandian Store சீரியல்ல இப்ப நம்ம meena, raaji இவங்க 2 பேருக்குமே நம்ம தங்கமயிலோட எல்லா சீக்ரெட்டும் தெரிய வருது. என்ன இன்னும் ஒரே ஒரு உண்மை மட்டும் தான் தெரியல. நம்ம saravanan ஐ விட தங்கமயிலுக்கு வயசு கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிற உண்மை மட்டும் தான் இன்னும் சொல்லல. மத்தபடி எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி என்னோட நகையில வந்து 8 பவுன் மட்டும் தான் தங்கம், மத்த எல்லாமே போலி நகை தான். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 வருஷமா மாப்பிள்ளை பார்த்தாங்க. ஆனா ஒரு மாப்பிள்ளையும் அமையவே இல்லை. அதனால நிறைய பயங்கரமா பொய்யெல்லாம் சொல்லி தான் என்னைய கல்யாணம் பண்ணியே கொடுத்தாங்க. நாங்க பணக்காரங்களாம் இல்ல, ஏழைங்க தான், சோத்துக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு என் குடும்பம் அப்படின்னு எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம தங்கமயிலோட அப்பா இருந்துகிட்டு, இல்லம்மா நாங்க அப்பெல்லாம் பணக்காரங்களா இருந்தோம், இப்பதான் கொஞ்சம் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்லி பாக்குறாங்க. ஆனா thangamayil இருந்துகிட்டு நீங்க எதுவுமே பேசாதீங்க, இவங்க சொல்றது எல்லாமே பொய் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லிடுறாங்க. நீங்க போயிட்டு என்னைய பத்தின உண்மையை சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு எந்த கவலையும் இல்லை, எவ்வளவு நாள் தான் நானும் பொய்யை மறைச்சு வச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு ரொம்பவுமே ஃபீல் பண்ணி சொல்றாங்க. இதை கேட்ட ராஜிக்கும் மீனாவுக்கும் பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. நீ பண்ணுனது பெரிய தப்பு thangamayil, நகை இல்லைனாலும் இந்த கல்யாணம் நடந்திருக்கும். எங்க மாமனார் வந்து ஒன்றும் நகைக்காகலாம் ஆசைப்படுறவரே இல்லையே, நீ ஏன் நகை 100 பவுன் போடுறோம்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு thangamayil ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப போயிட்டு நான் இந்த உண்மையெல்லாம் சொன்னேன்னா உன் வாழ்க்கையே வீணா போயிடும், நான் எந்த உண்மையும் சொல்ல போறதில்ல அப்படின்னு முத்துவும் நம்ம ராஜியும் மீனாவும் முடிவு பண்ணிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ இதுக்கப்புறம் என்ன, தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் தான் நடக்குது. குழலியோட வீட்டுல இருந்து யாருமே வரவே இல்லை. பாண்டியனு கேட்டு பாக்குறாங்க, குழலியும் வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு அப்படியே ஒப்பேத்திக்கிட்டே போயிட்டாங்க. கடைசியில தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனும் நடந்து முடிஞ்சிடுது. கடைசி வரைக்கும் குழலியோட வீட்டுக்காரர் வரவே இல்லை. ஸோ இப்போ வந்து ராஜியோட பாட்டியும் அம்மாவும் வெளியில வந்து பாக்குறாங்க. ஸோ ராஜியை பார்க்க முடியுமா என்னன்னு. ஆனா thangamayil தான் வெளியில வராங்க. thangamayil பார்த்துட்டு நேரா போயிட்டு raaji கிட்ட இந்த மாதிரி உங்க அம்மாவும் பாட்டியும் ரொம்ப நேரமா உனக்காக வெளியில வெயிட் பண்றாங்க, நீ போயிட்டு அவங்கள பார்த்துட்டு வா அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. நம்ம ராஜியும் கதிரும் வெளியில போட்டோ எடுக்கிற மாதிரி வராங்க. ஸோ அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுதே ராஜியோட அப்பா வந்துடுறதுனால ராஜியோட அம்மா மட்டும் உள்ளார போயிடுறாங்க. ராஜியோட அப்பா மட்டும் ராஜியை பார்த்துட்டு அப்படியே உள்ளார போறாரு. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.